இன்று 2024ஆம் ஆண்டு 3 வருஷமா ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது கோட்டாபய ராஜபக்சவோ அல்லது ராஜபக்சக்களின் அணியினரோ அதை பத்தி பேசல. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்க போவதாக இப்போது கூறுகிறார். எதுக்கு? செல்லப்பிள்ளையான CWC 1700 ரூபாய் பிரேரணை சம்பள நிர்ணய சபைக்கு கொண்டு வந்தது. இன்று தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. விக்ரமசிங்க மீது வைத்திருந்த குறைந்தபட்ச நம்பிக்கையை கூட தோட்ட தொழிலாளர்களும் மலையக சமூகமும் வெறுத்திருக்கின்றார்கள், ஒழித்திருக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் தெரியும், இன்று 134வது சர்வதேச பாட்டாளி வர்க்கத்தின் தினம் உலகளாவிய ரீதியில் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் முழு நாட்டிலும் செம்மே தின கூட்டம் மிகவும் உணர்வு பூர்வமாக கொண்டாடுவதை இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருக்கின்றது. அவ்வாறான நேரத்தில் இன்று தேசிய மக்கள் சக்தியினோடு உலகளாவிய ரீதியாக அனைத்து மதங்களையும் சார்ந்த, அனைத்து இனங்களையும் சார்ந்த, அதே போல் இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேகர், மலே அனைத்து மக்களும் அணிதிரண்டிருப்பது இந்த நாட்டின் மறுமலர்ச்சிக்கான காலம், இந்த நாட்டின் புதிய ஆட்சி உதயத்திற்கான காலம், இந்த நாட்டை மீளமைப்பதற்கான காலம் எனது அன்பார்ந்த பெற்றோர்களே. அந்த வகையிலே தான் இன்று உலக தொழிலாளர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த சிரேஷ்ட மே தினம், அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றது இலங்கை திருநாட்டிலே. நாம் அனைவருக்கும் தெரியும், அந்த ஐரோப்பாவிலே 18ஆம் ஆண்டு கடைசி பகுதியிலும் 18ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு முற்பகுதியிலும் உலக தொழிலாளர் வர்க்கம், அதாவது பாட்டாளி வர்க்கம் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு 16 மணி நேர 15 மணி நேர வேலையை நசுக்கி பிழியப்பட்ட பொழுது உழைக்கும் வர்க்கம் போராடி அந்த போராட்டத்தினூடாக அமெரிக்காவின் சிகாகோ நகரத்திலே 1200 தொழிற்சாலைகள் உள்ள தொழிலாளர்கள் வீதிக்கு இறங்கி போராட்டம் செய்தார்கள். 3.5 லட்சம் மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த போராட்டத்தில் பங்கு கொண்டார்கள். வெள்ளை கொடிகளை ஏந்தி சென்ற போராட்ட வீரர்கள் உழைக்கும் வர்க்கத்தின் மீது அடக்குமுறையை பிரயோகித்த அமெரிக்க ஏகாதிபத்தியம் அவர்களை கொன்றொழித்து வெள்ளை கொடியை செங்கொடியாக்கியது. குருதி தோய்ந்த செங்கொடியே இன்று உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் சர்வதேச கொடியாகவும் நிறமாகவும் மாறியிருக்கின்றது. அந்த வகையில் தான் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் இந்த செம்மே தின கூட்டத்தை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கின்றோம்.
ஆம், எனது அன்பார்ந்த பெற்றோர்களே, பொதுவான அரசியலை பற்றி பேசுவதற்கு எங்களுடைய மேடையிலே தலைவர்கள் இருக்கின்றார்கள். விசேஷமாக நான் மலை நாட்டில் உள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வரும் ஒரு அமைப்பை சார்ந்தவன் என்பதால், தலைவன் என்பதால் அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசிக்கொள்ள வேண்டும். கடந்த 2021ஆம் ஆண்டு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விவகாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது சம்பள நிர்ணய சபையிலே. அவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட சம்பள உயர்வும் 3 வருட காலமாக இன்று 2024ஆம் ஆண்டு 3 வருஷமா ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது கோட்டாபய ராஜபக்சவோ அல்லது ராஜபக்சாக்களின் அணியினரோ அதை பத்தி பேசல. ஆனால் இப்ப எடுத்திருக்காங்க சம்பள விடயம் சம்பந்தமாக அண்ணாச்சி, அதாவது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அதாவது மகுடத்தை சூட்டிக் கொண்டதன் பிறகு தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்க போவதாக இப்போது கூறுகிறார். எதுக்கு தெரிய வரப்போகுது? ஜனாதிபதி தேர்தல் ஒண்ணு, ஜனாதிபதி தேர்தல் ஒண்ணு. இந்த ஜனாதிபதி தேர்தலில் அதாவது இந்த நாடு வங்குரோத்து அடைந்திருக்கு. கோட்டாபய அண்ணாச்சி மாறல் அந்த நாட்டை வங்குரோத்த பண்ணி இருக்காங்க. அதனால என்னைய ஜனாதிபதியா தெரிவு செய்தார்கள். அதனால் இந்த முறை எனக்கு மீண்டும் ஆதரவு தருவார்கள் என்ற ஏக்கத்துடனே விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் மக்களின் வாக்குகளை, பெருந்தோட்ட மக்களின் வாக்குகளை, மலையக சமூகத்தின் வாக்குகளை எதிர்பார்த்து ஒரு சின்ன சிக்னல் ஒன்று கொடுத்திருக்காரு. அதை எப்படி கடந்த காலத்துல கொடுத்தாரு? ஒரு ஆணைக்குழுவை பாராளுமன்றத்தில் நியமித்தார். அந்த ஆணைக்குழு சொன்னாங்க 1700 ரூபா தோட்ட தொழிலாளருக்கு சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு. அது அவர் என்ன செய்ய, அவர்களுடைய செல்லை பிள்ளைகளான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொண்டமான அணியினருக்கு சொன்னார், இவங்கெல்லாம் இப்படி சொல்லிட்டாங்க 1700 ரூபா கொடுக்கலாம், அதனால் நீங்கள் அந்த பிரேரணையை கொண்டு போங்க, 3 வருஷத்துக்கு பிறகு சம்பள நிர்ணய சபையை கூட்டுவோம், அதில் கலந்துரையாடுவோம், அதில் பேசுவோம் என்று கூறிய பிறகு அவர்களின் செல்ல பிள்ளையான CWC 1700 ரூபா பிரேரணையை சம்பள நிர்ணய சபைக்கு கொண்டு வந்தது. அங்கு முதலாளிமார் சம்மேளனம் இருமுறையும் சமூகம் அளிக்கவில்லை. ஆனால் இன்று தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. விக்ரமசிங்க மீது வைத்திருந்த குறைந்தபட்ச நம்பிக்கையை கூட தோட்ட தொழிலாளர்களும் மலையக சமூகமும் வெறுத்திருக்கின்றார்கள், ஒழித்திருக்கின்றார்கள். அவ்வாறான நேரத்திலே இன்று கொட்டகலையில் நடைபெற்ற அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்திலே விக்ரமசிங்க ராஜபக்ச கூறுகின்றார், முந்தைய அவருடைய பிரேரணை 1700, இப்ப சொல்றாரு 1300ஆம். விக்ரமசிங்க 300 குறைச்சி இறங்கி இருக்காரு. மேலதிகமான 300 ரூபாவை கொடுப்பனவாக, 350 ரூபாவை கொடுப்பனவாக வழங்குவாராம். இவ்வாறு ஏமாற்றும் விக்ரமசிங்க அவர்களுக்கு இந்த நாட்டில் உள்ள உழைப்பாளி உழைக்கும் வர்க்கத்தோடு இணைந்து தோட்ட தொழிலாளர்கள் நல்ல பாடத்தை புகற்றுவார்கள். இன்னும் 3 மாசம் தான் இருக்கு, 3 மாசம். ஆம் எனது பெற்றோர்களே, அதோடு ஜீவன் அண்ணாச்சியும் பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு சொல்றாரு, மலையக சமூகத்தின் வரலாறு 200 வருடங்களாக பொறிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் மே மாசம் 29ஆம் தேதி காணி உரிமையை கொடுக்க போகின்றான். இதெல்லாம் தேர்தல் பிரச்சார பீரங்கியாக இருக்கின்றது எனது பெற்றோர்களே. அவ்வாறான நேரத்தில் தான் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கூறுகின்றோம், இந்த நாட்டில் உள்ள உழைக்கும் வர்க்கமாக 157 வருடமாக நாட்கூலிகளாக இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் மாத சம்பளம் பெற்றுக் கொடுக்கப்படும், காணி உரிமை வழங்கப்படும். இந்த நாட்டில் உள்ள சகல சமூகத்திற்கும் கிடைக்கும் அனைத்து சலுகையும் உரிமையும் அனைத்து சமூகத்திற்கு சமமான ஒரு சமூகமாக அங்கீகரிக்கப்படும் எனது அன்பார்ந்த பெற்றோர்களே, அங்கீகரிக்கப்படும். அவ்வாறான நேரத்தில் தான் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் இந்த மெய் தின கூட்டத்திலே, அதாவது உழைக்கும் வர்க்கத்திற்கு அறைகூவல் விடுக்கின்றோம். தோட்ட தொழிலாளர்களுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை இனி தனித்து தீர்த்து கொள்ள முடியாது. ஒட்டுமொத்த உழைக்கும் வர்க்கத்தோடு அணிதிரள வேண்டும். புகையிரத ஊழியர்கள், துறைமுக ஊழியர்கள், போக்குவரத்து சபை ஊழியர்கள், பெருந்தோட்டத்துறை சார்ந்தவர்கள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள், ஆசிரியர் சங்கம், இவை அனைத்தோடும் ஒன்று கலந்து தேசிய விடுதலை போராட்டத்தினூடாக எதிர்காலத்தில் இந்த நாட்டில் தோட்ட தொழிலாளர்களையும் மலையக சமூகத்தையும் தமிழ் மக்களையும் ஏமாற்றிய இந்த அதாவது இந்த நாட்டை ஆண்டு குட்டிச்சுவராக்கிய பிற்போக்குவாத தலைமை ஆட்சியாளர்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டும். அதன் ஒரு கட்டமாகவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தோழர் அனுரகுமார திசாநாயக்க களம் இறங்குவதற்கு தயாராக இருக்கின்ற நேரத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரே தெரிவு, இந்த நாட்டு மக்களின் தெரிவு, பெருந்தோட்ட தொழிலாளர்களின் தெரிவு, நாட்டில் உள்ள உழைக்கும் வர்க்கத்தின் ஒரே தெளிவு தோழர் அனுரகுமார திசாநாயக்கவே மட்டுமே ஆகும். எனவே எனது அன்பார்ந்த பெற்றோர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நாட்டின் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கும் இந்த நாட்டில் உள்ள உழைக்கும் வர்க்கத்தின் உண்மையான விடுதலையை ஏற்படுத்துவதற்கும் இருக்கும் ஒரே அமைப்பு, ஒரே உழைக்கும் வர்க்கத்தின் அமைப்பு, ஒரே சமூகத்தின் அமைப்பு தேசிய மக்கள் சக்தியாகும். எனவே இந்த நாட்டில் உள்ள மக்கள் தேசிய மக்கள் சக்தியோடு அணிதிரளுவீர்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.